அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் கதையின் தலைப்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கதைகள், கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்தல் அப்படிங்கிற கதையை பற்றி பார்க்க போகிறோம். விருந்தாவனத்தினோட ஆயர்கள் வந்து இந்திரனுக்காக ஏற்பாடு செய்திருக்கிற யாகத்தை வந்து கிருஷ்ணரை வந்து தடுத்து நிறுத்திடுறாரு நிறுத்திவிட்டார். நம்ம இந்த மாதிரி தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னதுலேயும் இந்திரனுக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்து அவர் கோபத்தை வந்து விருந்தாவன வாசிகள் மீது காட்டுறதுக்காக காட்டிட்டார். அப்போ வந்து யாகம் நிறுத்தப்பட்டதற்கு கிருஷ்ணரே காரணம் என்பது தெரிஞ்சதுலையும் உடனே என்ன பண்ணுறாருன்னா பழியை வந்து நந்த மகாராஜாவோட தலைமையிலான ஆயர்கள் மீது தீர்க்க மு முற்படுறார். அந்த இந்திரன் வந்து முற்பட்டதுலேயும் பல வகையான மேகங்களுக்கு அதிபதியான இந்திரன் வந்து சாங் வர்த்தக என்ற மேகத்தை வந்து அழைக்கிறாரு. அப்போ வந்து அழைச்சி இந்த மேக பிரபஞ்சம் முழுவதையும் அழிப்பதற்கான தேவை ஏற்பாடு எல்லாத்தையுமே ஏற்பாடு போதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. விருந்தாவனத்தின் மேல் படர்ந்து அப்பகுதி முழுவதையும் வந்து என்ன பண்ணுதுன்னா பெரும் வெள்ளத்தால் மூழ்கடிக்கிறபடி இந்திரன் வந்து சாங் வர்த்தக மேகத்துக்கு கட்டளையிட்ட போது அந்த பொறுப்பை ஏற்க அவை அந்த மேக கூட்டங்கள் வந்து அஞ்சின, பயந்தன. ஆனால் தேவேந்திரன் நீங்கள் முன்னேறி செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் யானை மீது ஆரோக்கணித்து பெரும் புயல்களெல்லாம் நான் வந்து புடை சூழ உங்களுடன் வந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்திரன் கூட வர்றேன்னு சொல்லி சொல்கிறாரு. விருந்தாவனவாசிகளை தண்டிப்பதில் வந்து என் சக்தி முழுவதையுமே செலவிட தீர்மானிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இந்திரன் என்று உறுதியளித்து மேகங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்குவித்து கட்டளையிட்டு கொடுக்குறாரு. இந்திரனின் ப கட்டளைப்படி பல வகையான மிகவும் அபாயகரமான மேகங்கள் விருந்தாவனத்தின் மேல் தோன்றி தன் பலம் முழுவதையும் என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி மேகங்கள்லாம் விருந்தாவனத்து மேலே தோன்றி பலம் முழுவதையும் இடைவிடாது பயங்கரமான மழை பெய்யுது, தொடர்ந்து இடி இடிக்குது, மின்னல் மின்னுது, பலமான காற்று சுற்றி சுற்றி வீசுது, கூரிய அம்பு போல் என்ன பண்ணுதுன்னா நீர் தார தாரையாக வர்ஷித்தது. கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுதுன்னா விருந்தாவனத்தின் எல்லா பகுதிகள் மேடு பள்ளம் தெரியாமல் மேடு பள்ளம் தெரியாதவாறு அப்படியே நீர் சூழ்ந்து அப்படியே போயிட்டுருக்குது. நிலைமை மிக மோசமாயிற்று. குறிப்பாக மிருகங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா பெருத்த அவதிக்குள்ளாயின, தண்ணியில் நிற்க முடியாமல் தண்ணியில் இழுக்குது. மழையோடு கடும் காற்று வீசியதால் விருந்தாவனத்தின் ஒவ்வொரு ஜீவராசியும் வந்து குளிரில் வந்து நடுங்குது. இந்த மாதிரி பயங்கரமான வெள்ளம் இந்த மாதிரி வர்றப்ப குளிரில் வந்து நடுங்கிட்டு இருக்குது. அப்போ வந்து அந்த தொல்லைகளிலிருந்து விடுபட முடியாத கோ மக்கள் வந்து கோவிந்தனின் பாத கமலங்களால் வந்து சரணடைகிறாங்க. அப்போது விருந்தாவனவாசிகள் வந்து எல்லோரும் கிருஷ்ணரை நோக்கி, அன்புள்ள கிருஷ்ணா, நீ மிகவும் சக்தி வாய்ந்தவர், பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர், இந்திரனுக்காக கோபத்துக்குள்ளாகி கோபத்துக்கு ஆளாகி தவிக்கும் எங்களை காப்பாற்றுவீரா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிருஷ்ணரை வந்து வழிபடுறாங்க. அப்போ வழிபடுறப்ப என்ன பண்ணா, என் பிரார்த்தனையை கேட்ட கிருஷ்ணர் வந்து காலம் தவறி பெருமழை பெய்ததும் ஆனால் கடும் காற்று வீசியதும் தனக்கு சேர வேண்டிய யாகம் நடைபெற்றதால் கோபம் கொண்ட இந்திரன் வந்து செயலால் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொண்டார். அந்த கிருஷ்ணர் வந்து இந்திரனின் இந்திரனின் திட்டமிட்டு தன் கோபத்தை இவ்வாறு காட்டுகிறான் என்பதை தெரிஞ்சு தேவன் தானே மிக பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு என்று எண்ணிக்கொண்டு தன் பலத்தை காட்டுகிறான். இந்த கிருஷ்ணர் வந்து அவரோட பலத்தை காட்டுறாரு. ஆகையால் என் தகுதிக்குரிய நான் அவனுக்கு உணர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணர் பிரபஞ்ச காரியங்கள் நடத்துவதில் வந்து அவன் தனி உரிமை பெற்றவன் அல்ல என்பதையும் நானே மேலானவனே அப்படின்னு சொல்லிட்டு உயரதிகாரி என்பதை உணர்த்திவிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கிருஷ்ணர் வந்து அவரோட கர்வத்தை அடைக்கொண்டு விருந்தாவனத்தில் உள்ள அந்த என் தூய பக்தர்களெல்லாம் நான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் நினைக்கிறாரு. உடனே பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து ஒரு குழந்தை தரையில் இருந்து குடை காளானை பிடுங்குவது போல கோவர்த்தன கிரியை தன் ஒரு கையால் தூக்கி எடுக்கிறாரு. இந்த மாதிரி என்ன பண்ணுறாருன்னா, கோவர்த்தனகிரியை வந்து ஒரு கையால் வந்து ஒரு கையோட ஒரு விரலால் வந்து கோவர்த்தனகிரியை தூக்கி கொண்டு, இது கிருஷ்ணர் கோவர்த்தனகிரியை தூக்கிய பரமான லீலையாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மலையை கையில் ஏந்தியவாறு தம் பக்தர்களிடம் எல்லாம் என்ன கிருஷ்ணர் வந்து கூறினார், அன்புள்ள சகோதரர்களே, அன்புள்ள தந்தையே, எனது அருமை விருந்தா விருந்தாளிகளே, எனது அருமை விருந்தாவனவாசிகளே, விருந்தாளிகளே, இப்போது நீங்கள் பத்திரமாக இந்த கோவர்த்தன கிரியையாக கிரியாகிய குடையின் கீழ் நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அந்த கிருஷ்ணர். இந்த மாதிரி மலை கீழே வந்து நீங்கள் வந்து தங்கிக்கலாம், என் கையிலிருந்து மலை நழுவி விழுந்து விடலாம் என்று நீங்கள் அஞ்ச வேண்டாம். என்னோட கையிலேருந்து மலை எதுவும் நழுவி விழுந்துடும் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். அந்த மலைக்கடியில் வந்து எல்லாம் சந்தோஷமாக தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பலத்த மழையாலும் சூறாவளி காற்றாலும் நீங்கள் பெருத்த அவதிக்குள்ளாகி இருக்கிறீர்கள், உங்களை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணர் சொல்கிறாரு. எனவே நான் இந்த மலையை தூக்கி அதை உங்களுக்காக கொடையாக பிடித்திருக்கிறேன், உங்கள் எல்லாத்துக்காக அந்த மலையை தூக்கி நான் கொடையாக பிடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் கிருஷ்ணர் வந்து. இந்த குடையின் கீழ் உங்களின் பசுக்களுடன் இப்போது நிம்மதியாக இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அந்த கிருஷ்ணர். விருந்தாவனவாசிகளை இப்போ வந்து அப்பெரிய மலை நடியில் வந்து ஒன்று கூடி தங்கள் உடைமைகளுடனும் மிருகங்களுடனும் பத்திரமாக இருக்கிறார்கள்.
விருந்தாவன வாசிகள் வந்து அவர்களுடைய பசுக்களும் மலையின் அடியில் வந்து ஒரு கிழமை பசிதாகம் இன்றி வேறு எவ்விதமான கவலையும் இல்லாமல் இருந்தார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தனது இடது கையின் சுண்டு விரலில் நுனியில் அவ்வளவு பெரிய மலையை ஒரு வார காலம் நிறுத்தியிருந்ததை கண்டு ஆயர்கள் ஆச்சரியமடைந்தனர். அந்த கிருஷ்ணரோட கையில் ஒரு சுண்டு விரலால் ஒரு வார காலம் அந்த மலையை நிறுத்தி வச்சிருந்தனால அவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியமடைந்து அப்போது கிருஷ்ணருக்கு ஏழு வயதே நிரம்பி இருந்தது. அந்த கிருஷ்ணருக்கு வந்து ஏழே ஏழு வயது தான் நிரம்பி இருக்குது. கிருஷ்ணர் வந்து சாதாரணமான யோக சக்தியை கொண்டு சுவர்க்கத்தின் அதிபதியான இந்திரன் இடியால் தாக்கப்பட்டவனை போல் திகைப்படைந்து உறுதி குலைந்தான். இந்திரன் வந்து இடியால் தாக்கப்பட்டவர் போல ஒரு மனம் உடஞ்சி போய் நிற்கிறார். இந்திரன் வந்து என்ன கிருஷ்ணர் இப்படி இருக்கிறார் அப்படின்னு உடனே அவன் மேகங்களையெல்லாம் விலகி செல்லுமாறு விலகி போங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறாரு அந்த மேகங்களுக்கு. மேகங்களெல்லாம் கலைந்து ஆயாகம் ஆகாயம் வந்து தெளிவு பெற்றது வந்து பலத்த காற்று வீசுவது வந்து உடனே நின்றுச்சு. அப்போது கோவர்த்தன கிரிதாரி என்ற பெயரை பெற்ற முழு முதற்கடவுளான கிருஷ்ணர் வந்து முழு பெயர் பெற்றார். என் அருமை ஆயர்குல மக்களே, அப்போ வந்து சொல்கிறாரு, என் அருமை ஆயர்குல மக்களே, இப்போது நீங்கள் உங்கள் மனைவியரையும் குழந்தைகளையும் பசுக்களையும் அழைத்து கொண்டு உங்கள் உடைமைகளுடன் வீட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணர் சொல்கிறாரு. வெள்ளம் குறைஞ்சு விட்டது, எனவே நீங்கள் இங்கிருந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுலேயும் எல்லா மக்களும் தத்தம் உடைமைகளை வண்டிகளில் ஏற்றிக்கொண்டு என்ன பண்ணுறாருன்னா அவங்க வீட்டுக்கு அப்படியே போகிறாங்க. அவர்கள் அங்கிருந்து சென்றதும் பிரபுவாகிய கிருஷ்ணர் வந்து மெதுவாக கோவர்த்தனகிரியை வந்து அப்படியே கீழே இறக்கி அதை எடுத்த இடத்துலையே திருப்பி உரிய இடத்துலையே முன்பு இருந்தபடியே வைக்கிறாரு. எல்லாம் முடிந்த பின்பு விருந்தாவனவாசிகள் வந்து அனைவரும் கிருஷ்ணரை அணுகி அவரை மனமாற தழுவி அவங்க அந்த கிருஷ்ணரை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து பேருவை அன்பு அடைந்தார்கள். அவங்க வந்து அன் பயங்கரமான அன்பில் வந்து இறங்குறாங்க. சுவர்க்கத்தில் சித்தலோகம், கந்தர்வலோகம், மனமாற தழுவி சரணலோகம் ஆகியவற்றை சேர்ந்தவர்கள் தம் திருப்தியை தெரிவித்து பூமியின் மீது மலர் மாறி பொழித்து பல வகையான சங்களையும் பாத்திகளையும் இசைத்தனர். அப்போ வந்து ம பூ மாலை மலை மாலை எல்லாம் பொழிஞ்சு அவங்களை நம்ம வந்து கிருஷ்ணன் வந்து எல்லாரும் வழிபடுறாங்க. இறுதியில் வந்து சொர்க்கலோகத்தில் வந்து இருந்து தேவேந்திரன் வந்து தான் இழைத்த குற்றத்தை உணர்ந்த கிருஷ்ணரின் பாதங்களில் வந்து விழுந்து வணங்கி அவரை துதித்ததும் இந்திரனின் கர்வம் வந்து அடங்கியது. பின் கிருஷ்ணரிடம் அனுமதி பெற்று என்ன பண்ணுறாருன்னா இந்திரன் வந்து சொர்க்கலோகத்திற்கு திரும்பி போகிறாரு. இந்தியாவின் விருந்தாவனத்துக்கு செல்பவர்கள் விருந்தாவனத்திலிருந்து ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்கள் தூரத்தில் வந்து இருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இடது கையின் சுண்டூரில் நுழையில் வந்து குடையாக தூக்கி வைத்திருந்த கோவர்த்தன கிரிதி கிரியை வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்திரலோகத்துக்கு செல்கிற யாராக இருந்தாலுமே விருந்தாவனத்துக்கு போகிறவங்க இந்த விருந்தாவனத்துலேருந்து ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருக்கும் அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து இடது சுண்டு விரலால் நுனியில் குடையாக தூக்கிய வைத்தது குடையாக தூக்கி வச்சிருந்த கோவர்த்தனகிரியை வந்து எல்லாருமே தரிசிக்கலாம். அதை தரிசிக்கணும்னா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க. ஓகேங்களா? Okay, thank you.